Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் வீடியோவில் sashti viratham எப்போ ஆரம்பிக்குது, எப்போ முடியுது, மகா கந்த sashti viratham இந்த இந்த மாதம் வருது. வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த மகா கந்த sashti viratham வந்து வரும். ஆறு நாள் இல்லைன்னா ஏழு நாள் கடுமையாக விரதம் இருந்து முருகன்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வேண்டுதல் வச்சு அது நிறைவேறினவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம சேனல்லையே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷமும் இந்த sashti விரதங்கள் பற்றி நம்ம போடும்போதும், நான் லாஸ்ட் இயர் விரதம் இருந்தேன், இதே வருஷத்தில் நான் விரதம் இருந்தேன், இப்போ வந்து நான் எட்டு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், பத்து மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், இல்லைனா வந்து எனக்கு இப்போ குழந்தை பிறந்திருக்கு, குழந்தைக்கு வந்து மூணு மாதம் ஆகுது, இந்த மாதிரிலாம் நிறைய கமெண்ட்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த மகா கந்த sashti viratham ரொம்ப ரொம்ப விசேஷமான கந்த sashti viratham இந்த மாதம் ஆரம்பிக்குது. என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த sashti விரதத்தோட முதல் நாள் ஆரம்பித்து அக்டோபர் இருபத்தி ஏழு ஆறு நாளைக்கு இந்த sashti viratham வந்து நடக்குது. இதே இது சிலர் ஏழு நாள் விரதம் இருப்பாங்க. நெக்ஸ்ட் டே முரு திருக்கல்யாணம் வந்து கோயில்களில், முருகர் கோயில்களில் நடக்கும். அது அக்டோபர் இருபத்தி எட்டு. ஸோ இருபத்தி ஆறு இருபத்தி சாரி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இந்த ஏழு நாட்களுமே பார்த்திங்கன்னா sashti viratham இருந்து நம்ம சாமி கும்பிட்றது ரொம்ப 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 நல்லது. இந்த sashti viratham வந்து எப்படி இருக்கணும், என்ன மெத்தடில் இருக்கணும், ஃபஸ்ட் டைம் இருக்கிறவங்களுக்கு எது நல்லது, எந்த மாதிரி விரதம் இருக்கணும், எல்லாத்த பற்றியும் நான் வீடியோ வந்து லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதோட லிங்க்கை வந்து நான் க கீழே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நம்ம சேனலில் போய் பாருங்கள். ஸோ இப்போ இந்த விரதம் இருக்கும்போது எனக்கு வந்து பீரியட்ஸ் டேஸில் இந்த விரதம் வந்து வருது. எனக்கு பீரியட்ஸ் கண்டிப்பாக நான் அந்த டேஸில் ஆயிடுவேன்க்கா, எனக்கு அப்போ தான் வருது, நான் என்ன பண்ணுறது, நான் விரதம் இருக்க ஆசைப்பட்றேன், எனக்கு வந்து இந்த மாதிரி இருக்குது, என்ன பண்ண அப்படின்ற மாதிரி சிலர் கேட்குறாங்க. சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு ovulation டேஸாக இருக்குது, ஸோ ovulation இருக்கும்போது நான் என்ன பண்ணுறது, அந்த டைமில் நான் சேர்ந்து இருக்கலாமா அப்படின்ற மாதிரி. இன்னும் சிலர் வந்து எனக்கு நான் வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவேன், ஆனால் ஒருவேளை எனக்கு பீரியட்ஸ் வந்துடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது, பாதியிலே எனக்கு வந்துடுச்சுன்னா எனக்கு பயமாக இருக்குது, போன தடவை நான் விரதம் ஸ்டார்ட் பண்ணேன், ஆனால் நான் பீரியட்ஸ் ஆகிட்டேன், நான் என்னால் விரதம் இருக்க முடியல கண்டினியூவாக, அந்த மாதிரி ஆனால் என்ன பண்ணுறது, அதே மாதிரி நான் டேப்லெட் போட்டுட்ருக்கேன், ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கேன், ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன், நான் என்ன மாதிரி பண்ணலாம், டேப்லெட் போடணுமே, இந்த மாதிரி கேட்குற டவுட்ஸ்க்கெல்லாம் இந்த வீடியோவில் ஆன்சர் இருக்குது. வீடியோவை கொஞ்சம் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கான டவுட் வந்து கிளியர் ஆகும். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பாதி வீடியோ தான் பார்க்குறாங்க, அதில் சொல்லியிருக்க டவுட்டே கமெண்ட்டில் வந்து கேட்குறத பார்க்க முடியுது. கொஞ்சம் இல்லைன்னா ஃபாஸ்ட் ஃபார்வேர்டு பண்ணி கூட கேளுங்க. யூடியூப்பில் அந்த ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் இப்போ ப்ளே பண்ணுற வீடியோக்கெல்லாம் செட்டிங் மாதிரி ஒன்று சிம்பிள் இருக்கும், அதில் போனீங்கன்னா அந்த வீடியோவோட ஸ்பீடை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா இப்போ அஞ்சு நிமிஷம் இருக்க வீடியோவை நீங்கள் ரெண்டு நிமிஷத்தில் கேட்டுடலாம். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் கேளுங்க. ஸோ வந்து இப்போ வந்து பீரியட்ஸ் அப்போது உங்களுக்கு டேட் இருக்குது, விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக விரதம் இருக்கலாம். அந்த சஷ்டி விரத நாட்களில் எனக்கு பீரியட்ஸ் ஆகிடுது அப்படின்றவங்க, பீரியட்ஸ் அப்போ எனக்கு விரதம் இருக்க பயமாக இருக்குது, பூஜை பண்ண பயமாக இருக்குது அப்படின்றவங்க நீங்கள் ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கலாம். அக்டோபர் இருபத்தி ஏழு இல்லைன்னா அக்டோபர் இருபத்தி எட்டு. அக்டோபர் இருபத்தி ஏழுன்றது தான் பார்த்திங்கன்னா சூரசம்ஹாரம் நடக்கிற நாள். அக்டோபர் இருபத்தி எட்டு முருகர் கோயில்களில் திருக்கல்யாணம், முருகர் திருக்கல்யாணம் வந்து நடக்கும். இந்த ரெண்டு நாட்களில் ஏதாவது ஒரு நாள் இல்லைன்னா இந்த ரெண்டு நாளுமே நீங்கள் வந்து விரதம் வந்து இருந்துக்கலாம். இல்லை சிஸ்டர், நான் மற்ற எல்லா நாட்களும் இருக்க ஆசைப்பட்றேன், மற்றவங்க எப்படி விரதம் இருக்காங்களோ அதே மாதிரி நான் இருக்க ஆசைப்பட்றேன், பீரியட்ஸ் ஆனாலும் எனக்கு பரவாயில்ல, நான் இருக்க ஆசைப்பட்றேன்றவங்களுக்கு என்ன பண்ணணுன்றதை அடுத்து பார்க்கலாம். ஆனால் என்னென்னா அந்த ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ்க்கு வந்து இப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு மூணு முதல் நாள் ஃபஸ்ட்டு பீரியட்ஸோட த்ரீ டேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விரதம் இருந்தாலுமே பூஜை வந்து பண்ணக்கூடாது. சாமிக்கு விளக்கு போடுறது, தீபாரணை காட்டுறது அந்த இது பண்ணாதீங்க. ஏன்னா நானுமே ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ்க்கு பண்ண மாட்டேன். ஃபோர்த்து ஃபிஃப்த்து டேஸ் வந்து தீட்டு கணக்கு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து சாமி கும்பிட்டுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். முதல் மூன்று நாட்களுக்கு நீங்கள் விரதம் இருக்கிறவங்களா இருக்கீங்கன்னா அந்த இது பண்ணாமல் மனசில் வேண்டிட்டு நீங்கள் எப்படி விரதம் இருப்பீங்களோ அதே மாதிரியே விரதம் இருங்க. குளிச்சுட்டு மனசில் சாமி கும்பிட்டுட்டு முருகரை நினச்சிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். காலையில் மத்தியானம் நம்ம விளக்கு பொருத்தி சாமி கும்பிடுவோம்ல, பூஜை பண்ணுவோம்ல, சாமிக்கு ஏதாவது பதார்த்தம் வச்சு அதை வந்து நீங்கள் ஹஸ்பண்டையோ இல்லை வீட்டில் யாராவது மாமியார் இருக்காங்க, அம்மா இருக்காங்கன்னா அவங்கள வந்து நீங்கள் பண்ண சொல்லலாம். மற்றபடி இப்போ உங்களோட ஃபோர்த் டே பீரியட்ஸ் இருக்குது, நீங்கள் வந்து அப்போ விரதம் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சாமி தாராளமாக கும்பிட்டுக்கலாம், எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. இப்போ இன்னொன்று நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு டே பீரியட்ஸ்னு வச்சுக்கோங்க. இப்போ அக்டோபர் இருபத்தி ரெண்டு தானே முதல் நாள் விரதம், அக்டோபர் இருபத்தி ரெண்டு தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பீரியட் ஆகுது அப்படின்னா அந்த ஒரு டே வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு டேயில் வந்து உங்களுக்கு வயிறு வலி அதிகமாக இருக்கும், ப்ளீடிங் அதிகமாக இருக்கும், ரொம்ப உடல் சோர்வாக இருக்கும், மனசும் ஒரு மாதிரி இருக்கும். அந்த டைமில் நீங்கள் விரதம் வைக்காதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு நாள் நீங்கள் விரதம் வைக்காமல் மீதி இருக்கக்கூடிய நாட்களில் வச்சிங்கன்னா உங்களுக்கு பலன் கம்மியாயிருமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நீங்கள் வேணும்னு பண்ணலை, உங்களுக்கு அன்னைக்கு பீரியட்ஸ் ஆகிடுச்சு, அன்னைக்கு வைக்க முடியல. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை, ப்ளீடிங்காக இருக்குது, பீரியட்ஸ் அப்போ பயங்கரமாக வயிறு வலி இருக்கிறவங்க அப்படின்றவங்க அன்னைக்கு வந்து நீங்கள் விரதம் வைக்காமல் மற்ற நாட்களில் நீங்கள் வந்து விரதம் வந்து வச்சுக்கலாம். ஸோ மற்ற நாட்களில் இப்போ எனக்கு period second day third day அப்போ நான் வந்து ஃபுல்லாக பட்னி கடந்து விரதம் இருக்கலாமான்னு கேட்டிங்கன்னா ஏதாவது ஒரு வேளைக்கான உணவாவது நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். அந்த சஷ்டி விரதம்ன்றது பல டைப்பில் எடுக்கலாம். வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறது, அதே மாதிரி பால் மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறது, பழங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறது, ஒரு ஒன் டைம் மட்டும் ஃபுட்டு சாப்பிட்றது, காலையில் இல்லைனா மத்தியானம் இல்லை நைட் ஏதாவது ஒரு டைம் மட்டும் சாப்பிட்றது, இல்லைனா ஒரு டைம் மட்டும் ஸ்கிப் பண்ணுறது, ரெண்டு வேளையும் சாப்பிட்டுட்டு ஒரு வேளை சாப்பிடாம இருக்கிறது. இப்போ பீரியட்ஸ் அப்போ விரதம் இருக்கிறவங்க ஃபுல் பட்னியாக இருக்க முடியாது. ஆனால் விரதம் இருக்கணும்னு உங்களுக்கு ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஒரு வேளைக்கான உணவு எடுத்துக்கலாம். மத்தியானம் மட்டும் நல்லா சாப்பிட்டுக்கோங்க, காலையில் நைட்டு சாப்பிடாதீங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வேளை சாப்பிடாம இருங்க, மற்ற ரெண்டு வேளை சாப்பிட்டுக்கோங்க. அந்த ஒரு வேளை நீங்கள் பட்னி கடந்து நீங்கள் வந்து மனசில் முருகனை நினச்சி வேண்டிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுல் பட்னி இல்லாமல் கொஞ்சம் ஒரு ஏதாவது ஒரு வேளை ரெண்டு வேளை உணவு எடுத்துகிட்டு அதுக்கு அளவான உணவுகள் எடுத்துகிட்டு முருகனை மனசில் நே நினச்சிக்கிட்டே நீங்கள் வந்து பீரியட்ஸ் அப்போ விரதம் இருந்துக்கலாம்.
அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ்க்கு நீங்கள் விரதம் இருக்கிறவங்களா இருக்கீங்கன்னா சாமி கும்பிடும்போது ஹஸ்பண்டையோ இல்லை வீட்டில் யாராவது இருக்காங்களான்னா அவங்கள விளக்கு பொருத்தி நீங்கள் சாமி கும்பிட சொல்லி முருகனை வேண்டிக்கோங்க. நாலாவது நாள் அஞ்சாவது நாள் வந்து நீங்களே சாமி கும்பிட்டுக்கலாம். இப்போ பாதியிலே பீரியட் ஆயிடுச்சு, நான் நாலாவது நாள் வரைக்கும் விரதம் இருந்துட்டேன். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சாவது நாள் எனக்கு வந்து அக்டோபர் இருபத்தி அஞ்சு எனக்கு வந்து ஃபோர்த்து டே எனக்கு பீரியட்ஸ் ஆகிடுச்சு. நான் என்ன பண்ணேன்னா உங்களுக்கும் அதே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஒரு டே மட்டும் நீங்கள் வந்து விரதத்துலேருந்து ஒரு நாள் மட்டும் நீங்கள் விலகிக்கோங்க. அந்த ஒரு நாள் விரதம் இல்லாமல் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுநாள்லேருந்து நீங்கள் ஒரு வேளைக்கான உணவு எடுத்துகிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஃபஸ்ட்டு டேயுமே நான் விரதத்தை கண்டினியூ பண்ணுறேன்னா அந்த ஃபஸ்ட்டு டேயுமே நான் சொன்ன மாதிரி ஒரு வேளைக்கான உணவு மட்டும் எடுத்துகிட்டு அந்த பீரியட்ஸான ஃபஸ்ட்டு டேயுமே நீங்கள் விரதத்தை வந்து கண்டினியூ பண்ணலாம். பாதியிலே விடணும்னு அவசியம் இல்லை. நான் சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் முதல் மூணு நாள் வந்து நீங்கள் ஒரு விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அதே டைப்லேயே உணவு எடுத்துகிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை சிஸ்டர், நான் மொதல் மூணு நாள் வெறும் தண்ணி மட்டும் பால் மட்டும் எடுத்துகிட்டு தான் நான் கடுமையாக விரதம் இருக்கேன், இப்போ நான் பீரியட் ஆகிட்டேன் என்ன பண்ணுறதுன்னா அந்த ஒரு நாளுக்கு மட்டும் நீங்கள் ஒரு வேளைக்கான உணவு வந்து எடுத்துக்கோங்க. சி இப்படி தான் இருக்கணும், நூறு சதவீதம் இது ரூலு, இப்படி தான் sashti viratham இருக்கணுன்றது எதுவுமே கிடையாது. இது கடவுளுக்கும் நமக்கும் இருக்கிற ஒரு ஒரு பந்தம், ஒரு உறவு, ஒரு கனெக்ஷன் மாதிரி. இது நம்மளால் எவ்வளோ முடியுதோ, நம்மளால் எவ்வளோ பண்ண முடியுதோ அதை நம்ம கடவுளுக்கு பண்ணுனா போதும். இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் ரொம்ப பயந்து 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 ஸ்ட்ரெஸ் ஆகி நம்ம விரதம் இருக்கக்கூடாது. மனசில் முழு பக்தியோட, முழு நம்பிக்கையோட, முழு சந்தோஷத்தோட, முழு திருப்தியோட விரதம் இருந்தால் மட்டும்தான் அது பலிக்கும். ஸோ உங்களால் எவ்வளோ முடியுதோ நீங்கள் அதை பண்ணுங்க போதும். இப்போ ovulation அப்போ பீரியட்ஸ் பற்றி உங்களுக்கு டவுட் போயிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அதே மாதிரி பீரியட்ஸ் ஒரு தடவை ஆயிடுச்சு பாதி இல்லைன்னா அதை ஒரு அபகச குணமாவோ அதை ஒரு நெகட்டிவாவோ நமக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்லாம் நினைக்காதீங்க. அது ரொம்ப நார்மலான நிகழ்வு. அந்த டேஸில் பீரியட்ஸ் உங்களுக்கு வருதுன்னா அது இயற்கையாக வர்றது தான். ஸோ அதெல்லாம் நினச்சி நீங்கள் கில்ட் ஆகக்கூடாது. சரி, இப்போ நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு ovulation டே இருக்குது, எனக்கு வந்து இந்த நாட்களில் தான் சிஸ்டர் ovulation நடக்குது, இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து இந்த தடவை சேரக்கூடாது அப்படின்னு அர்த்தம். காரணம் என்னென்னா, இப்போ sashti viratham நீங்கள் அக்டோபர் இருபத்தி ரெண்டு ஆரம்பிக்கிறீங்கல்ல, முதல் நாள் ஏழு நாள் வரைக்கும் இல்லைன்னா ஆறு நாள்னு வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஒன்றாந்தேதி ஆரம்பிக்கிற அந்த ஒன்றாவது நாள் ஃபஸ்ட்டு டே நீங்கள் ஆரம்பிக்கிற அந்த சஷ்டி, அந்த சிக்ஸ் டேஸ் நீங்கள் என்றைக்கு ஆறாவது நாள் இல்லைன்னா ஏழாவது நாள் ஈவினிங் நீங்கள் படையல் வச்சு சாமி கும்பிட்டு விரதத்தை முடிக்கிறீங்களோ அந்த ஆறு நாளும் அந்த sashti விரதத்தில் தான் நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். பகல்லையும் நீங்கள் sashti விரதத்தில் தான் இருக்கீங்க, நைட்லேயும் sashti விரதத்தில் தான் இருக்கீங்க. அந்த ஒரு வாரம் ஃபுல்லாமே நீங்கள் விரதத்தில் தான் இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ நைட்லேயும் நீங்கள் சேரக்கூடாது, நீங்கள் பகல்லையும் சேரக்கூடாது. ஸோ அந்த ஒரு மாதம் நீங்கள் ஓவலேஷனாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த ஒரு மாதம் சேராமல் அந்த ச அந்த ஒரு வாரம் மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கனாலும் பரவாயில்ல, அடுத்த மாதம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இப்போ ஒரு நாள் இருக்கக்கூடிய sashti விரதத்தில் நீங்கள் காலையிலேருந்து ஈவினிங் சாமி கும்பிட்டோன்னா அந்த ஈவினிங்கோட அந்த விரதம் வந்து முடிஞ்சிருது, நீங்கள் நைட்டில் சேர்ந்துக்கலாம். ஆனால் இது வந்து தொடர்ந்து நீங்கள் ஆறு ஏழு நாள் இருக்கிறனால சேரக்கூடாது. இப்போ நான் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கனே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃபாலிகுலர் ஸ்டடி ஐயுஐ நீங்கள் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, டே டேப்லெட் டாக்டர் கொடுத்துட்டாங்க, நீங்கள் போட்டுட்டீங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க. இப்போ sashti விரதங்கள் வீடியோஸ் பார்த்து sashti viratham வர்றதை தெரிஞ்சு உங்களுக்கு உங்களுக்கு sashti viratham இருக்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா அந்த ஒரு நாள் நீங்கள் சஷ்டி விரதம் வந்து இருந்துக்கலாம். அக்டோபர் இருபத்தி ஏழு இல்லைனா இருபத்தி எட்டு அந்த சூரசம்ஹாரம் நடக்கிற அன்னைக்கு, இல்லைனா மறுநாள் திருக்கல்யாணம், அதாவது ஆறாவது நாள் இல்லைனா ஏழாவது நாள் சஷ்டி விரதத்தோட ஆறு ஏழு நாட்களில் நீங்கள் விரதம் இருந்துக்கலாம். அப்பையும் எனக்கு ovulation வருது அப்படின்றவங்க எந்த நாட்களில் அந்த வாரத்தில் உங்களுக்கு என்றைக்கு ovulation இல்லையோ மற்ற நாட்களில் இருந்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் ட்ரீட்மெண்ட் போகிறீங்க, ட்ரீட்மெண்ட் போகிறதே வந்து அந்த ovulation ஆகிறதுக்கு தான் போகிறீங்க. அப்போ ovulation ஆகுதுன்னு தெரிஞ்சு நம்ம பண்ணாமல் இருக்க வேணாம். ஸோ அப்போ சேராமல் இருக்க வேணாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த அந்த நாட்களில் என்றைக்கு உங்களுக்கு ovulation வருது, இப்போ அக்டோபர் இருபத்தி அஞ்சு விரதத்தோட நாலாவது நாள் உங்களுக்கு ovulation வருதுன்னா அந்த இருபத்தி அஞ்சாவது அக்டோபர் இருபத்தி அஞ்சை மட்டும் தவிர்த்து மற்ற நாட்களில் விரதம் இருங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு திரும்ப விரதத்தை வந்து நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்க. இதுதான் நம்ம பண்ண முடியும். அதே மாதிரியே இப்போ வந்து டேப்லெட் போடுறவங்களுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் பட்னி இருக்கக்கூடாது. ட்ரீட்மெண்ட் டேப்லெட் போடுறவங்களாம் ஃபுல் பட்னி இல்லாமல் நான் சொன்ன மாதிரி ஒரு வேளைக்கான உணவு, அப்படி இல்லைன்னா ஒரு வேளைக்கான உணவு மட்டும் நீங்கள் சாப்பிடாம இருந்துட்டு மற்ற ரெண்டு வேளைக்கான உணவை சாப்பிட்றது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி விரத முறையை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். இல்லைனா பால் பழ விரதம், காலையில் ஒரு டம்ளர் பால் பழம், மத்தியானம் ஒரு டம்ளர் பால் பழம், ஈவினிங் சாமி கும்பிடும்போது ஒரு டம்ளர் பால் பழம், இந்த மாதிரி விரதமும் இருந்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி மத்தியானம் மட்டும் சாப்பிட்டுட்டு காலையிலே நைட்டு சாப்பிடாம இருக்கிறது, இல்லைனா ஏதாவது ஒரு வேளையை மட்டும் டெய்லி சாப்பிடாம இருக்கணும். ஒரு விரதம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அதையே நீங்கள் அந்த ஆறு ஏழு நாட்களும் கடைபிடிக்கணும். ஃபஸ்ட்டு டே இது ஃபாலோ பண்ணுறது, செகண்ட் டே இது ஃபாலோ பண்ணுறதுன்னு மாற்றக்கூடாது. ஸோ முடிஞ்ச அளவு நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ட்ரீட்மெண்ட், இந்த டேப்லெட் போடுறவங்களாம் இருக்குங்க பார்த்தீங்களா, காலையில் நான் எந்திரிச்சோன்னே போடணும் டேப்லெட், தைராய்டு டேப்லெட் போடணும், சத்து மாத்திரை போடணும், அயன் மாத்திரை போடணும், அந்த மாதிரி இருக்கவங்களாம் நான் சொன்ன மாதிரி அந்த உணவுகள் எடுக்கிற நேரத்தை நீங்கள் காலையிலேயே வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு நேரம் உணவு மேலே எடுக்கிறீங்கன்னா காலையில் ஃபுட்டு சாப்பிட்டுட்டு காலையில் மாத்திரை போட்டுருங்க, மத்தியானமும் ஈவினிங்கும் சாப்பிடாதீங்க. ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க டேப்லெட் போடுறவங்களா இருக்கீங்க அப்படின்னா. ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது இன்னும் டவுட் இருக்குது, இன்னும் கிளியராக தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் அதுக்கும் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். என்னோடய பேர் ஸ்ரீஜா. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.